தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குப்பதிவு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது, ஆரம்பித்தது. காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. நாம் ஆரம்பத்திலே கூறியிருந்தோம், திமுக நாம் தமிழர் கட்சி முகவர்களை மிரட்டி கள்ள ஓட்டு போட்டு வருகிறது. தேர்தல் வாக்குச்சாவடிகள் அனைத்திலும் திமுகவினர் குவிந்துள்ளனர். ஆளும் காவல்துறை, தேர்தல் ஆணைய அலுவலர்கள் அனைவரும் திமுகவுக்கு சாதகமாக உள்ளனர். கள்ள ஓட்டு போட்டு வருகிறது திமுக. ஊரில் இல்லாதவர்களையும் செத்தவர்கள் வாக்குகளையும் திமுக குத்தோ குத்தென்று குத்தி வருகிறது. இதே நிலை நீடித்தால் வாக்கு பதிவு கடைசி நேரத்தில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாவதற்கு வாய்ப்புண்டு. அதாவது எங்கேயுமே தொண்ணூறு சதவீத வாய்ப்பு கிடைக்காது, ஆனால் தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்கு பதிவு பதிவாவதற்கு வாய்ப்புண்டு. இந்தியாவிலே அதான் ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். ஏன்னா களத்தில் வந்து எதிர்க்கட்சிகள் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரே ஒரு கட்சி தான் எதிர்க்கட்சி. அந்த கட்சி ஒரே ஒரு முகவர் தான் ஒவ்வொரு பூத்துலையும் இருக்கார். அவரை மிரட்டி திமுகவினர் கள்ள ஓட்டு போடுறாங்க. இதே நிலை நீடித்தால் மாலை ஐந்து மணி நிலவரப்படி தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்குகள் பதிவாகும். இது இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு சாதனையாக திகழும். ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். தேர்தல் சுதந்திரமாக நடைபெறவில்லை.